ஓகேவா? சா பா சா பா சா வாசித்தேன். சா பா சா பா சா. இது சும்மாவே பாடலாம். ஆனால் நான் எதுக்கு இப்படி கையை நான் அப்படி கொண்டு போகிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு லைன் மாதிரி நினச்சிக்கோங்க. ஸ்ருதி ஒரு ஒரு உங்களுக்கு முன்னாடி ஒரு லைன் இருக்குது, ஒரு ஹரிசான்டல் லைன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ சா பா சா பா சா கரெக்டாக பாட முடியும். நம்ம எல்லாரும் கற்றுக்கும் போது பாடும்போது என்ன பண்ணுவோன்னா இப்படி நினச்சிப்போம். அதாவது இது மேலே இது கீழே அப்படின்னு நினச்சிட்டு பாடணுன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், ஒரு மாதிரி அவுட் ஆஃப் ஸ்ருதி போயிடும். ஆமாம், சரிகம பதனிசா ஒரு அசெண்டிங் ஆர்டர் அண்ட் அசெண்டிங் ஆர்டரில் தான் இருக்குது, ஸ்டெப் மாதிரி தான் இருக்குது. சாரி காமா பாதா நீசா சானி தாப்பா மகரிசா புக்லேயே நமக்கு அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அது ஓகே, கரெக்டு தான். பட் நம்ம லேர்ன் பண்ணுறப்ப நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதாவது இப்போ வந்து சாரி காமா பாதா பாக்கு மேலே தான்னு வச்சுக்கோங்க. பட் அதை வந்து மேலே நினச்சி நம்ம எங்கேயோ தூக்கிடுவோம். அது வந்து அவுட் ஆஃப் ஸ்ருதி போயிடும். நாம் நினச்சிப்போம் அது கரெக்டாக பாடுறோம், அங்கே இருக்குது, ஓகே தா இதுதான் பொசிஷன் அப்படின்னு நம்ம எப்படி திங்க் பண்ணிப்போம்னா இப்படி திங்க் பண்ணிப்போம். அதாவது சரி காமா பாத நீ சா சா நீ தா அந்த மாதிரி. இப்போ சொல்லும் போதே பாருங்கள், அவுட் ஆஃப் ஸ்ருதி தான் போகுது. அந்த மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் எப்போ இப்படி நினச்சிக்கணும். அதாவது உங்களுக்கு முன்னாடி ஒரு லைன் இருக்க மாதிரி, ஹரிசான்டலாக இப்படி அந்த மாதிரி லைன் இருக்க மாதிரி நினச்சிக்கணும். ஸோ அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் பாடுறதுக்கு, அந்த ஃப்ளோவை பிடிக்கிறதுக்கும் நமக்கு கஷ்டம் ஈஸியாக இருக்கும். அது ஒரு இப்படி போயிட்டு அப்படி வருது அப்படி நினச்சிக்கோங்க. அதாவது சரிகம பதனசா சானிதாப்ப மகரசா இப்படி வருது.